அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் தானாக நடக்கப் போகும் கெட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நுழைகிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானமாகிய இடத்திற்குள் நுழைவது நிச்சயமாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் புதனுக்கு நட்பு கிரகமாகவும் சுக்கிரன் இருக்கிறார். எனவே ராசிக்கு சகாயமானவராக இருப்பவர் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்குள் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் அங்கு மேலும் வலுவிழைந்து நீச்சம் பெறுகிறாருங்க. எனவேதான் இந்த வேளை துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் ராசியின் உச்ச அதிபதியான சனியுடன் இணைந்து வலம் வந்த வித்யாகரகரான புதன் 26ஆம் தேதி முதல் 6ஆம் இடத்திற்குள் நுழைவது மட்டுமல்லாது அங்கு நீச்சம் பெற்ற நிலையில் வலம் வரப்போகிறார். அது மட்டுமல்லாது மார்ச் 9ஆம் தேதியிலிருந்து மேலும் பலத்தை இழக்கக்கூடிய வகையில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இப்படி வித்யாகரகரான புதன் வலுவிழக்கக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவேதான் தானாக நடக்க போகும் கெட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சிறு சிறு விஷயங்களுக்கு கூட உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சரியான முடிவெடுக்க முடியாமல் திணறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட ஜாம்பவான்களாக இருந்தாலும் வித்யாகாரகரான புதன் வலுவிழந்து இருப்பது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் 4ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். எனவே அவரும் வலுவிழக்கக்கூடிய இந்த வேளையில் இரு கிரகநிலைகளும் இணைந்து விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை பார்ப்பதால் உறுதியாகவே எவ்வளவு திட்டமிட்டு எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் கூட வீண் விரய செலவுகளை தவிர்க்க முடியாமல் பல்வேறு வகையில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் தாமாக உருவாகுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த தருணத்தில் ஒரு முறைக்கு இருமுறைக்கு மூன்று முறை திட்டமிடுவது நல்லது. நிதி சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் மட்டுமல்ல, ராகு உள்ளிட்ட 6 கிரகநிலைகள் மார்ச் 29ஆம் தேதி அங்கு வலுவாக அமர்ந்து 6ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்தை பார்க்கின்றன. யோகஸ்தானம் என்று சொன்னாலும் கூட அந்த இடத்தில் வலுவிழந்த அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே அனைத்து விதமான பணிகளிலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. ஆனால் அதே வேளையில் முற்றிலும் அனைத்தும் சிரமமாகவும் தடையாகவும் தான் இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இல்லை. ஏனென்றால் ஆறாம் இடத்தில் மிக வலுவாக அமரும் போது ராசியின் உச்ச அதிபதியான சனியின் அமைப்பு மிக சிறப்பான மாறுதலையும் ராகுவின் அமைப்பும் நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், பல்வேறு வகையான வெற்றிகரமான நிகழ்வுகளை சந்தித்தாலும் அதில் தடை தாமதம் அதிகமாக இருக்கும். அலைச்சல்களை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழலாக உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை திட்டவட்டமாக வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். பொதுவாகவே வித்யாகாரகரான புதனை பொறுத்தவரைக்கும் இயற்கை சுபகிரகமாகவும் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் துரிதமாக விரைவாக செய்வதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பாக நுணுக்கமாக அறிவாற்றலை பயன்படுத்தி செமையாக மாற்றிக்கொள்வதற்கான சூழலை அற்புதமாக அள்ளி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஆற்றல் பெற்ற வித்யாகாரகரான புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் தற்போது வக்ரகதியில் திரும்பியிருப்பது மட்டுமல்லாது தற்போது நீச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மேற்கொள்ள வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்வதால் அதில் ஏற்படக்கூடிய பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்க முடியும். இல்லை என்றால் பல்வேறு வகையான ஏமாற்றத்தையும் தடையையும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளில் சுப நிகழ்வுகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடும். ஆனால் அதில் மனநிறைவு கிடைக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக கேள்விக்குறியான ஒன்றாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை தான் திட்டவட்டமாக புதன் எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த வேளையில் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுப்பதும் நல்லதாக அமையும் என்பதை உறுதியாகவும் திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள், சங்கடங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை விழிப்புணர்வுடன் இருந்தால் தடுமாற்றம் இல்லாமல் சாதகமானதாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லை என்றால் தானாக நடக்க போகும் கெட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் உணர்ச்சி வசப்படுவதாலும் முன்கோபத்தினாலும் சில வாய்ப்புகளை தவறவிடுவதற்கான சூழல் உள்ளது என்பதை தான் திட்டவட்டமாக வித்யாகரகரான புதன் எடுத்து காட்டுகிறார். இந்த வேளையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. எதை செய்வதற்கு முன் நன்கு யோசித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் மேற்கொள்வது உறுதியாகவே அதில் இருக்கக்கூடிய சிரமம் தடைகளை விலக்குவதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை தான் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிதானமும் பொறுமையும் அதிகமாக தேவை. போட்டிகள் அதிகரித்தாலும் கூட சற்று நிதானத்துடன் செயல்படுவதால் பெரிய அளவிலான இழப்புகளை தவிர்க்க முடியும். அனுபவம் இல்லாத துறைகளில் முதலீடு செய்ய வேண்டாங்க. உங்களது அனுபவம் இருக்கக்கூடிய பணிகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். அப்போது நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இல்லையென்றால் சில ஏமாற்றத்தையும் முதலீடு விரயமானதாகவும் மாறுவதற்கான சூழல் உள்ளது. ஏனென்றால் ஒருவருக்கு கீழ் மற்றொருவர் என்ற சிறப்பு திட்டங்கள்ல நீங்கள் ஏமாறுவதோடு மற்றவர்களையும் இதில் இணைக்க வேண்டாம். அதனால் பல சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கும். சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய தருணமாக தான் இருக்கிறது. ஆனால் அதற்கேற்ற பலன் கிடைக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல முடியும். எனவே கவனத்துடன் இருங்க. அதுபோன்று அரசியல் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் இருப்பது மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவ மாணவியரின் கல்வியில் பெற்றோர்கள் சற்று கூடுதல் கவனம் செலுத்துங்க. துலாம் ராசிக்கார மாணவ மாணவியரின் கல்வியில் கூடு கவனத்தில் இருப்பது நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சல் இந்த தருணத்தில் கிடைக்கும். ஆனால் சந்தை நிலவரம் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கலாம். எனவே துலாம் ராசிக்காரர்கள் விவசாயத்துறையினர் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த வேளையில் கால்நடை வளர்ப்பில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் விரய செலவுகளை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் கெட்டவைகளை நன்மையாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் உறுதியாக நல்ல வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வரும்.